Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு ட்ராவல் விலாக் தான் நான் இன்றைக்கி சென்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ எதுக்காக அப்படின்னா, நாங்கள் வந்து இப்போ ராமேஸ்வரம் போயிட்டுருக்கோம். இது வந்து எங்களோட செகண்ட் ட்ரிப் ராமேஸ்வரத்துக்கு. பட் இது வந்து எங்களுக்கு என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ட்ரிப் இது. ஏன் அப்படின்னா, நாங்கள் ஃபஸ்ட் டைம் ராமேஸ்வரம் போகும்போது எதுக்காக போனோம் அப்படின்னா, எங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக தான் நாங்கள் போனோம். மோஸ்ட்லி நிறைய பரிகாரத்துக்காக தான் வந்து நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு எல்லாருமே நம்ம போவோம். பட் வந்து முக்கியமாக இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு யாராவது போகிறீங்க அப்படின்னா, ஸோ தனுஷ்கோடி போகிற வழியில் இருக்கிற ஒரு அம்மன் கோவில், அந்த கோவிலுக்கு மறக்காமல் நீங்கள் போயிட்டு வாங்க. நான் அந்த கோவில் பற்றியும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா, முக்கியமாக குழந்தை பாக்கியம் வேண்டி வர எல்லாருக்குமே வந்து திருப்தியாக குழந்தை பாக்கியம் கொடுக்குற ஒரு ஸ்தலமாக அந்த அம்மன் கோவில் இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் அங்கேயும் சேர்ந்து போயிட்டு வாங்க. அங்கே சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Morning early morning three o'clock நாங்கள் கிளம்புறோம். ஸோ கிளம்பிட்டு நாங்கள் அப்படியே போயிட்டோம். இப்போ பா ராமேஸ்வரம் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். ஸோ கடல்லாம் நல்லா தெரியுது பாருங்கள், ரொம்ப அழகாக தெரியுது சைடில். இப்போ நாங்கள் வந்து பாம்பன் பக்கத்தில் நாங்கள் வந்து போயிட்டுருக்குறோம். ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து பெரிய கோவிலில் இருபத்தோரு தீர்த்தத்துலேயும் நீங்கள் ஆடிட்டு, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ரூம் போட்டு நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணுறீங்கன்னா ஸ்டே பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு ஆஃப்டர்நூன் வந்து நீங்கள் அப்படியே தனுஷ்கோடி எப்படியும் நீங்கள் பார்க்காம யாருமே திரும்ப மாட்டீங்க. ஸோ தனுஷ்கோடி போகிற வழியில் nambunayagi Amman அப்படின்ற ஒரு கோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ அந்த கோவில் தான் குழந்தை பாக்கியம் கொடுக்குற கோவில். ஸோ முக்கியமாக அங்கே வர எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்குது. நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கோவிலுக்கு போனோம். ஸோ அங்கே எங்களுக்கு வந்து அருள் வாக்கு கிடச்சிது. ஸோ எங்களுக்கு ஃபஸ்ட் பேபி கேர்ள் பேபி பிறக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப வந்து மனநிறைவாக இருந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு ஜாதக அடிப்படையில் வந்து ராமேஸ்வரம் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்திருந்தோம். ஸோ அப்போ வந்து எனக்கு அந்த கோவிலோட நம்பிக்கையும் என்னால் உடைக்க முடியல. ஸோ கண்டிப்பாக எனக்கு ஃபஸ்ட் பேபி கேர்ள் பேபி கிடைக்கும், எனக்கு இன்னொரு பாய் பேபியும் வேணும். ஸோ ரெண்டுமே இருந்தால் நிறைவாக இருக்கும். எனக்கு ரெண்டு குழந்தைங்களுமே வேணும் அப்படின்றதான் என்னோடய ஆசை. ஸோ எனக்கும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருக்குமே அதுதான் ஆசை. ஸோ ரெண்டு குழந்தையுமே நாங்கள் வந்து வேணும்னு நினச்சோம். ஸோ இந்த கோயிலில் முக்கியமாக எங்களுக்கு ஒரு பாய் பேபியும் கிடைக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் மனசார வேண்டிக்கிட்டோம். ஸோ வேண்டிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் போனோம். ஸோ நெக்ஸ்ட் மந்த்தே நான் வந்து கன்சீவ் ஆனேன். அப்போது வந்து எங்களுக்கு அந்த கோவிலில் வந்து இப்போ நாங்கள் வந்து அந்த குழந்தை பாக்கியத்துக்கான பரிகாரம்லாம் பண்ணியிருந்தோம். ஒன்றுமே இல்லை.
கொஞ்சம் நீங்கள் வந்து மஞ்சள் அங்கே அம்மி நிறையா இருக்கும். ஸோ மஞ்சள் அரைச்சி அம்மனுக்கு சாத்திட்டு அந்த மஞ்சளே நமக்கு வந்து பிரசாதமாக நம்மளுக்கு சாப்பிட தருவாங்க. நாங்கள் டெய்லி நாங்கள் வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வேண்டிக்கிட்டே இருந்தோம். ஸோ அடுத்த மாதமே நாங்கள் கன்சீவ் ஆகிட்டோம். ஸோ இப்போ வந்து எங்களை தொட்டில்லாம் அங்கே கட்டியிருந்தோம். அந்த கோயிலில் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நீங்கள் வந்து வளகாப்பு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. பட் நாங்களும் அந்த ஐடியாவில் இருந்தோம். ஆனால் ஹெல்த் ரீதியாக எங்களுக்கு வந்து திரும்ப ஏழாவது மாதம் வந்து எங்களுக்கு அவ்வளோ ட்ராவல் பண்ண முடியலை, ரொம்ப அதிகமான ட்ராவல். ஸோ அதனால் வந்து அங்கே வந்து எனக்கு என் ஃப்ரெண்டோட அத்தை ஒருத்தங்க தான், அந்த அம்மா எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவங்க அந்த கோயிலில் எனக்காக வேண்டிக்கிட்டு ஸோ எனக்காக வளையல்லாம் வாங்கி பூஜைக்கு ஸ்பெஷலாக கொடுத்துட்டு அந்த வளையலை என்னோடய வளகாப்புக்கு முதல்ல போடுறதுக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப வந்து இந்த வீடியோவில் நான் thanks சொல்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறமா பேபி பிறந்ததுக்கப்புறமா கேர்ள் பேபி ஃபஸ்ட்டு பிறந்துட்டாங்க. எங்களுக்கு ஏற்கனவே ஒரு கோயிலில் சொன்ன மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அந்த பேபிக்கு வந்து நாங்கள் க பிறந்ததுலேருந்து கொஞ்சம் வந்து ஹெல்த்து சிக்கு சிக்னஸ் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடுச்சு. ஸோ எங்களால் அதனால் ஒன் இயர் வரைக்கும் திரும்ப அந்த பேபியை ட்ராவல் பண்ண முடியல லாங்காக. ஸோ ஃபஸ்ட் பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்ச உடனே நாங்கள் nambunayagi Amman கோவிலுக்கு திரும்பவும் வரணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு வந்து நான் அந்த கோவிலில் எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் வேணும்னு வேண்டுனதுனாலயா என்னன்னு தெரியலை. ஸோ எனக்கு வந்து பேபிக்கு ஃபஸ்ட் பேபியோட ஃபஸ்ட் பர்த்டேக்கு முன்னாடியே நான் செகண்ட் கன்சீவ் ஆகிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த கன்சீவ் ஆனதுனால திரும்ப வந்து எங்களுக்கு கோயிலுக்கு வர்றது தள்ளி போயிட்டே இருந்துச்சு. பட் நான் இங்கே வேண்டின மாதிரியே எனக்கு செகண்ட் பாய் பேபி அழகாக பிறந்துட்டான். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து நாங்கள் மூன்று வருஷம் எல்லா கோவிலுக்கும் போனோம், எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்க்கும் போனோம். ஸோ எல்லா எல்லா கடவுளும் சேர்ந்து எங்களுக்கு வந்து கை நிறைய வந்து நிறைவாக ஒரு பையன் ஒரு பொண்ணு கொடுத்துட்டாங்கன்ற சந்தோஷம் கிடச்சிருச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த nambunayagi Amman கோவில் வந்தாச்சு. ஸோ என்னோடய பையனுக்கும் ஒரு வயசு ஆனதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு குழந்தையும் கூட்டிகிட்டு நிறைவாக நாங்கள் வந்துட்டோம் இந்த கோவிலுக்கு. இந்த கோவில் நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. ஸோ வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப காத்தோட்டமாக ரொம்ப அமைதியாக நல்லா இருந்துச்சு இந்த கோவில். கண்டிப்பாக நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்காக ராமேஸ்வரம் வரவங்களாக இருந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இந்த nambunayagi Amman கோவில் வரலாறே வந்து கண்டிப்பாக வந்து என்னை நம்பி வந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து வரமளிப்பேன்னு இந்த சாமி வந்து எல்லாருக்கும் வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பி வரணும் முழுசாக. கணவன் மனைவி ரெண்டு பேரும் மன நிறைவோட முழுமையாக நம்பி கோயிலுக்கு போங்க. எந்த கோயிலுக்கு நீங்கள் போனாலும் சரி.
எப்போவும் நான் வந்து என்றைக்கு இந்த கோயிலுக்கு வந்தேனோ அன்னையிலேருந்து டெய்லி நான் சாமி கும்பிடும்போது இந்த அம்மன் நான் நினச்சி நினச்சி நான் வந்து நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன். அங்கே பொங்கல் வச்சு வழிபாடு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ பொங்கல் வைக்கும் பின்னாடி பாரு பார்த்தீங்களா, நிறைய அம்மியில் எல்லா பெண்களுமே வந்து மஞ்சள் அரைச்சிட்ருக்காங்க குழந்தை பாக்கியத்துக்காக. ஸோ இந்த மஞ்சள் வந்து அம்மனுக்கு சாத்தி கொடுக்கும்போது அந்த மஞ்சள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும்போது நமக்கு வந்து நம்மளோட உடல் ரீதியாக இருக்க எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். ஸோ இந்த அம்மா தான் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது. ஸோ பொங்கல் வைக்கிறதுக்கும் இவங்க தான் எங்களுக்கு கூட வந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. பொங்கல் வச்சாச்சு. இப்போ பதினோரு நெய் தீபமும் நான் ஏற்றிட்டேன் கொலவ கோவிலில். அதுக்கப்புறம் அம்மனுக்கு பட்டு எடுத்து விட்டு வந்திருந்தோம். ஸோ நல்ல ஒரு மஞ்சள் கலரில் பட்டு எடுத்துகிட்டு வந்தோம். சாமிக்கிட்ட அம்மன் அம்மன்கிட்ட ரெண்டு குழந்தையும் பூசாரி அம்மாச்சி மடியில் வந்து உட்காருங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போய் மடியில் வச்சு குழந்தைய வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு அதை பார்க்க ரொம்ப நிறைவாக ரொம்ப சந்தோஷமாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எத்தனையோ நாட்கள் எவ்வளவோ கஷ்டங்கள், கண்ணீர், எவ்வளவோ அவமானங்கள், எத்தனையோ பேச்சுக்கள்லாம் தாண்டி இன்றைக்கி ரெண்டு செல்வங்களும் என் கையில் நிறைவாக இருக்கும்போது எனக்கு எனக்கும் என் கணவருக்கும் அவ்வளோ ஒரு அளவில்லாத ஒரு சந்தோஷம். இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். திரும்பவும் வரும்போது மறுபடியும் கிடைச்சதுனால ஒரு தொட்டில் கட்ட சொன்னாங்க. ஸோ அந்த தொட்டிலும் வாங்கி கட்டியாச்சு. பின்னாடி ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது இந்த கோயிலில். ஸோ அதில் பாருங்கள் எவ்வளோ பேர் தொட்டில் கட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். நாங்களும் இங்கே தான் தொட்டில் கட்டி போட்டிருந்தோம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால், மூணு வருஷத்துக்கு முன்னால். ஸோ இப்போ திரும்ப வந்து எங்களுக்கு கிடச்சிட்டுன்னு ஒரு தொட்டில் நன்றிக்கு செலுத்துறதுக்காக ஒரு தொட்டில் வாங்கி கொடுத்தாச்சு. என் பாப்பா நல்லா விளா விளையாண்டுட்டு இருந்தாங்க. குட்டி தம்பியும் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தான். ஸோ எங்களோட வழிபாடெல்லாம் வந்து வேண்டுதல்லாம் நிறைவேறிற்று. அதுக்காக காணிக்கெல்லாம் செலுத்திட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ஸோ எங்களுக்கு டைம் இல்லை எதுவும் இறங்கி சுற்றி பார்க்க. இது அப்துல் கலாம் நினைவிடம். ஸோ நாங்கள் காரில் இருந்தே வந்து எல்லாமே அப்படி பார்த்துட்டே வந்து மூவ் பண்ணியாச்சு. இன்னொரு டைம் போய்க்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் எல்லா இடத்துக்குமே கண்டிப்பாக சுற்றி பார்த்துட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாம்பனோட அழகை ரசிக்காமல் கண்டிப்பாக வர முடியாது. ஸோ அங்கே மட்டும் நாங்கள் இறங்கி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ பாம்பன் பாலத்தில் பாருங்கள், கடலுக்கு மேலே நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறோம். ஸோ அவ்வளோ ஒரு பிரமிப்பான ஒரு விஷயம் இது. நம்ம உலகத்தில் இருக்க ஒரு பெரிய ஒரு டெக்னாலஜி. ஸோ வந்து கண்டிப்பாக இங்கே வர எல்லாருமே இறங்கி பார்த்துட்டு தான் போவாங்க. அதுக்கப்புறம் அதை தாண்டி வரும்போது ஒரு குட்டி பார்க் இருந்துச்சு. அந்த பார்க்கில் என் குழந்தைங்க விளையாடணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஸோ அவங்க பாட்டியோடு இறங்கி நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. எங்கள் அம்லு பாப்பாவும் அப்ளு தம்பியும் சேர்ந்து ஜாலியாக எல்லா ரைட்லேயும் ஏறி அப்படியே விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஊஞ்சலில், சீசா எல்லாத்துலேயுமே நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க.
அன்னைக்கு டே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இது வந்து இந்த பார்க் வந்து பாம்பன் தாண்டி வரும்போது இருந்துச்சு. ஸோ இந்த பார்க்கில் என்ன அப்படின்னா பீச்சும் சேர்ந்து பீச் ஓரமாக இருந்துச்சு. ஸோ பீச்சில் ஜாலியாக விளையாடலாம், பார்க்கில் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ ஒரு சின்ன ஒரு என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருந்துச்சு இடம். குட்டி தம்பி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க, அப்ளு தம்பி. பாருங்கள், ஏரியா பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த கடற்கரை ஓரத்தில் அந்த விளையாட்டு ஒரு விஷயங்களோட நல்லா ஒரு குழந்தைங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர்பான ஒரு பிளேஸ். நம்மளுக்குமே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிளேஸில் ஜாலியாக ரொம்ப அமைதியாக என்ஜாய் பண்ணலாம். ஈவினிங் டைம் ஆயிடுச்சு நாங்கள் கிளம்பும்போது. ஸோ அப்படியே பீச்சில் அவ்வளோவா வெயில் கூட இல்லை. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணோம். பாருங்கள், இதுதான் அந்த பீச் அண்ட் பார்க்கோட வியூ. நீங்கள் காரில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும்போது ஒவ்வொரு இடமா இருந்து நல்லா கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டே வரலாம். பஸ்ஸில் ட்ரெயினில் வரும்போது ஜஸ்ட் நீங்கள் பார்க்க முடியும், அவ்வளோதான். பட் கார் ட்ராவல்னால் எங்கேனாலும் நம்ம இறங்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். பாப்பா அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு ஜாலியாக கடலில் என்ஜாய் பண்ண போயிட்டாங்க. அவளுக்கு தண்ணினா ரொம்ப பிடிக்கும். குட்டி தம்பிக்கு இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாதான் பிடிக்கும் போல். இப்போ தண்ணிக்கு ரொம்ப பயப்படுறான். அதனால் அவன் தண்ணியில் இறங்கவே இல்லை. இங்கே கிட்டத்தட்ட ஒரு one and one and half hours எப்படி போச்சுன்னே தெரில. ரெண்டு குழந்தைங்களும் ஜாலியாக விளையாண்டுட்டே இருந்தாங்க, வரவே மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் நாங்கள். பாப்பாவுக்கு தான் கடல், ஆறு எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் அங்கே இருந்த சின்ன சின்ன அந்த இதெல்லாம் இருந்துச்சு. ஒட்டகச்சிவிங்கி, வாத்து, அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டாட்யூஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதுலேயும் ரெண்டு பேரும் ஏறி ஜாலியாக விளையாண்டாங்க. ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க. அந்த செட்டப்புமே வந்து நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் விளையாண்டுட்டே இருப்பாங்க நல்லா. பாருங்கள், இந்த பீச் பார்க் ஃபுல்லாக நாங்கள் சுற்றிட்டோம். சுற்றிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இனிமேல் நேராக நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இந்த இடத்துல நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் நினைக்கும்போது என்ன மாதிரி கஷ்டப்பட்ட எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வந்து கடவுள் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார நான் கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்.